ஆசையாக mayonnaise சாப்பிடும் நபர்களா? இதோ உங்களுக்கு தான் முதல் ஆப்பு. கவனம்! மயோனஸை தொட்டு சாப்பிடாத துரித உணவுகள் இல்லை என்ற அளவுக்கு வந்துவிட்டது. அதிக சுவை கூட்டியாக இருக்கும் இந்த மயோனஸை அதிகம் விரும்பி சாப்பிடுகின்றனர். ஆனால் அதை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது உடலில் சொல்ல முடியாத தீராத நோய்கள், ஏன் உயிரிழப்புகள் கூட ஏற்படும் சம்பவங்கள் நம் அனைவரையும் யோசிக்க வைக்கிறது. இப்படி ஒரு அபாயம் இதில் உள்ளதா என நினைக்கும் போது இதனை தள்ளி வைப்பதே நல்லது என தோன்றுகிறது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக கேரளாவில் ஒரே உணவகத்தில் உணவருந்தி உணவு ஒவ்வாமையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் நமக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதில் உச்சகட்டமாக இந்த மயோனஸை சாப்பிட்டு உடல் நிலை சரியில்லாமல் சென்று திருச்சூர் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த உசைபா என்ற பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் திருச்சூர் மாவட்டம் 3 பிடிகையில் உள்ள உணவகத்தில் சாப்பிட்ட ஏராளமானோருக்கு காய்ச்சல், வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த தகவல் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த நிலையில் உடனடியாக அந்த உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. இங்கு மட்டுமின்றி பல இடங்களில் மயோனஸால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அனைவராலும் திகட்ட திகட்ட சுவைக்கப்படும் மயோனஸில் இருக்கக்கூடிய தீமைகளை தற்போது பார்க்கலாம். பொதுவாக இந்த mayonnaise குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைவருக்கும் இதன் சுவை மிகவும் பிடிக்கும் என்றே சொல்லலாம். இதில் சீன உணவு வகைகளில் ஒன்றான மொமோஸ் முதலிடத்தில் உள்ளது. ஷெஸ்வான் சட்னி மற்றும் mayonnaise மூலம் அதிகரிக்கிறது. இது தவிர சாண்ட்விச், பாஸ்தா, பர்கர், பீஸா போன்றவற்றை மயோனசுடன் மிகுந்த ஆர்வத்துடன் மக்கள் விரும்பி உண்ணுகின்றனர். இந்த மயோனஸினால் நீரிழிவு நோய் முக்கிய இடம் பெறுகிறது என்கிறார்கள் மருத்துவர்கள். மேலும் உடலில் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கும் என்றும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவுடன் சர்க்கரை நோயின் அபாயமும் அதிகரிக்கிறது என்றும் சொல்கிறார்கள் மருத்துவர்கள். அடுத்ததாக உடல் பருமன். ஏற்கனவே உணவு பழக்க வழக்கங்களில் மோசமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கும் வேளையில் உடல் பருமன் பெரிய ரோலாகத்தான் உள்ளது. மயோனஸை அதிகம் உட்கொள்வதால் உடல் பருமனின் அறிகுறிகள் உடலில் தோன்றத் தொடங்கும் என்கின்றனர் மருத்துவர்கள். அதன் பிறகு எடை மிக வேகமாக அதிகரிக்கும் எனவும் எச்சரிக்கை விடுக்கின்றனர். மயோனஸில் நிறைய கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் இருப்பதால் இந்த எடை கூடும் என சொல்லப்படுகிறது. மயோனஸை சாப்பிடுவதால் உயர் ரத்த அழுத்த பிரச்சனைக்கு வழிவகுக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்களின் அளவு மிக அதிகமாக உள்ளதால் உடலில் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் என்றும் இது தவிர மயோனஸை அதிகமாக உட்கொண்டால் மாரடைப்பு, பக்கவாதம் கூட ஏற்பட வாய்ப்பிருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இதயம் தொடர்பான நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது என்றும் ஒரு தேக்கரண்டி மயோனஸில் சுமார் 1.6 கிராம் நிறைவுற்ற கொழுப்பு உள்ளது என்றும் இதனால் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒற்றை தலைவலி மற்றும் தலைவலி போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கும் என்றும் மயோனஸில் செயற்கை பொருட்கள் மற்றும் பாதுகாப்புகள் பயன்படுத்தப்படுவதால் அதில் உள்ள கூறுகள் ஆரோக்கியத்திற்கு பெரும் தீங்கு விளைவிக்கும் என்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். எனவே துரித உணவுகளை கைவிட வேண்டும். குறிப்பாக mayonnaise சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.